அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ரெண்டு துவா சொல்லிக் கொடுக்க போகிறேன். உங்களுடைய உடலும் சரி உங்களுடைய மறுமையும் சரி அழகாக அமையணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதனுடைய விதியை எது ஒன்று மாற்றாது துவா ஒன்றை தவிர. துவா இருக்குதுங்க, நடந்து முடிஞ்ச விஷயத்தையும் சரி, அது எனக்கு பிடிக்கலையா நான் துவாவை கொண்டு மாற்ற முடியும். நடக்க போகிற விஷயத்தையும் சரி துவாவை கொண்டு மாற்ற முடியும். ஆனால் அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது. துவாவை தொடர்படியாக கேட்கணும், பிடிவாதமாக கேட்கணும். துவால அல்லாஹ்கிட்ட எவ்வளவு பிடிவாதமாக கேட்குறோமோ அந்த அளவுக்கு அந்த அடியான அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். யா அல்லாஹ், நீ தான் என்னை படைச்ச, நீ தான் என்னுடைய ரப்பு, நான் உன்னுடைய அடியானாக இருக்கிறேன், நான் உன்னிடத்துல தான் கையேந்த முடியும், உன்னிடத்துல தான் கையேந்தி இருக்கிறேன், என்னுடைய தேவையை நிறைவேற்று. இப்படி பிடிவாதமாக கேட்கக்கூடிய அடியானத்தான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அல்லாஹ் கண்டிப்பாக அந்த அடியானுடைய தேவையை நிறைவேற்றுவான். அல்லாஹ் ஒன்றும் கஞ்சன் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ரெண்டு துவாவை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ரெண்டு துவாவை காலை மாலை 3 முறை எப்பொழுதுமே ஓதி வந்தாங்க. சஹாபாக்களும் சரி இந்த துவா ஓதுவதை வழக்கப்படுத்தி கொண்டாங்க. இந்த ரெண்டு துவாவுக்கு மத்தியில் ஒரு ஒற்றுமை என்ன தெரியுமா? ரெண்டு துவாவுடைய கடைசியிலையும் சரி லா இலாஹ இல்லா அன்த என்ற வார்த்தையோட முடியும். நான் இந்த துவாவை ஸ்கிரீனில் அரபிலையும் கொடுக்குறேன், தமிழ்லையும் கொடுக்குறேன், தங்கிலீஷ்லையும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். தேவை உள்ளவங்க மனப்பாடம் செஞ்சுக்கோங்க. முதலாவது துவா, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, லா இலாஹ இல்லா அன்த. இதனுடைய பொருள், யா அல்லாஹ் என்னுடைய உடலில் நீ ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக, யா அல்லாஹ் என்னுடைய செவியில் நீ ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக, யா அல்லாஹ் என்னுடைய கண்களுக்கு என்னுடைய பார்வைகளுக்கு நீ ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக. வணக்கத்திற்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் கிடையாது. இரண்டாவது துவா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ர் வ அஊது பிக மின் அதாபில் கப்ர், லா இலாஹ இல்லா அன்த. இதனுடைய பொருள், யா அல்லாஹ் நான் உன்னிடம் இணை வைப்பதை விட்டும் வறுமையை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன், இன்னும் கபருடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். லா இலாஹ இல்லா அன்த, வணங்குவதற்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் கிடையாது. இந்த ரெண்டு துவா நபி அவங்க எப்பொழுதுமே ஓதி வந்தாங்க. காலையில் 3 முறை, மாலையில் 3 முறை. காலை நேரத்தில் ஃபஜ்ருக்கு பின்னாடி ஓதுறதுக்காக வேண்டி முயற்சி செய்யணும். இல்லைங்கிற பட்சத்தில் காலையில் எழுந்த உடனே இந்த துவா ஓதுறது, மாலையில் அசர் டு மகரீபுக்கு மத்தியில் இந்த துவா ஓதுறது. இரவுல நீண்ட நேரமாகியும் தூக்கம் வரலையா, தூக்கத்தில் பிரச்சனை இருக்குதா, நபி அவங்க அதுக்கும் சரி அற்புதமான ஒரு துவா கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கும் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இங்கே சென்டரில் தெரியுது பாருங்க, அதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ பார்க்கலாம். நம்ம அங்கே மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
إلى جنة في أعالي سماء. جمال الوجود بذكر الإله، وتصفو الحياة بنور هدى.